அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் மகர ராசிக்காரர்களுக்கான சுக்கிரன் பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வேத ஜோதிடத்தில் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் தான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாகவும் விளங்குகிறார். தற்போது சுக்கிரன் மேஷ ராசியில பயணித்து வருகிறாரு. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறார். சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே சற்று சிறப்பாக காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். தற்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் மிக முக்கிய நிகழ்வான கிரக பெயர்ச்சியில் ஒன்றாக கருதப்படுவது சுக்கிர பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிரனுடைய பெயர்ச்சி திருமண வாழ்க்கையில் இன்பம், ஆடம்பர வசதி வாய்ப்புகள், அழகு, கவர்ச்சி, செழுமை, பேரின்பம் அப்படின்னு பலவற்றை அளிக்கக்கூடியவராக திகழ்கிறார். மே மாதம் பத்தொன்பதாம் தேதியா தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசியில இருந்து தன்னுடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு சுக்கிர பகவான். ரிஷப ராசியில சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில ராசிகளுக்கு நன்மை பயக்கும், சில ராசிகள் நிதி உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜோதிடத்தின் வாயிலாக பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கிய நிகழ்வு அப்படின்னா கிரக பெயர்ச்சியில் நாம் சுக்கிர பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மகர ராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நிதி நிலைமை ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கலாம். உங்களினுடைய முயற்சிகளும் புதிய உறவுகளாலும் நன்மை ஏற்படக்கூடும். இது லாபகரமானதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணியிடத்தில் புத்திசாலித்தனமாக செயல்படுவது அவசியம். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து முடிவெடுங்க. இந்த காலகட்டத்தில் செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். உங்களுடைய மனைவியுடனான உறவுல தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து கவனமாக இருப்பது அவசியமாகிறது. குடும்ப உறவுல தேவையற்ற புரிதல்கள் ஏற்படலாம். போக்குவரத்து காலத்துல பணம் தொடர்பான சில சிக்கல்கள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சுக்கிரன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதான யோக பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பெயரும் புகழும் உண்டாக பெறும் சமூக வட்டத்தை நீங்கள் அதிகரித்து கொள்வீங்க. சிலருக்கு பார்க்கும் பொழுது செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலமா எதிர்காலத்திற்கு திட்டமிட்ட பணிகள் சிறக்கும். தற்போது திட்டமிட்டு இருக்கக்கூடிய புதிய திட்டங்கள் சிறப்பாக நிறைவேறும். வேலை தேடுபவர்களுக்கு சில புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களினுடைய திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதான சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நேரம் சாதகமானதாகவே இருக்கும். இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களினுடைய ஆடம் ஆன்மீக வழிமுறைகளின் கவனத்தை நீங்கள் செலுத்துவீங்க. குடும்பத்தின் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்வது அவசியம். இல்லை அப்படின்னா அதிக பணம் செலவிடவும் நேரிடலாம். உங்களுடைய மனம் சில வசதிகளை அதிகக்கூடிய பொருட்களை வாங்குவதாய் நோக்கி நகரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய நண்பர், லாபம், வருமானம், ஆசை நிறைவேறுதலை போன்ற நற்பலன்களை உண்டாக்குவார். புதிய நபர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு சாதகமானதாக அமையப்பெறுகிறது. சிலர் உங்களை பற்றி நல்லவர்களாகவும் சிலர் கெட்டவர்களாகவும் நினைக்கும் நிலையும் ஏற்படலாம். அரசியலுடன் தொடர்புள்ளவங்க பலப்படுவாங்க. உலக விவகாரங்களில் ஆர்வம் காட்டுவாங்க. உங்களின் நண்பர் வட்டா வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். பொருள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு விருப்பம் நிறைவேறும். காதலில் சிறந்த அனுபவங்களை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களின் தொழில், புகழ், சமூக நிலை உயர வாய்ப்புகள் அதிகளவிலேயே இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய தொழில் முயற்சிகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதிகாரிகளுடனான உங்களுடைய உறவுகள் சுமூகமாக இருக்கும். இதனால உங்களுடைய நிதி நிலையை உயர வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. முதலீடு திட்டம் வெற்றிகரமாக இருக்கும். தந்தையின் ஆலோசனை உங்கள் நிதி நிலையை வலுவடைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய சொத்து அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாக பெறும். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பெயர்ச்சியானது பல வாய்ப்புகளை உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பயணம் செய்ய வாய்ப்புகள் ஏற்படும். சிலர் பயணம் செய்ய விரும்பினா அதை ஒத்தி வைப்பது நல்லது. ஏன்னா அது உங்களின் ஆரோக்கியத்தை பாதிக்க செய்வதாக அமையலாம். மாணவர்கள் உயர்கல்வியை தொடர நேரம் சாதகமாகவே அமைகிறது. தொழில் முன்னேற்றத்திற்கு நீங்கள் பல வாய்ப்புகளை பெறுவீங்க. அரசு வேலை செய்கிறவங்க சொந்த ஊருக்கு மாற்றம் பெற வாய்ப்புகள் இருக்கு. சகோதரர்கள் லாபங்களை பெறுவாங்க. குடும்பத்தில் சுப காரிய திட்டங்கள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற ஆரம்பிக்கலாம். அரசாங்க அதிகாரிகளுடனான நல்ல உறவு சிறப்பாகவே இருக்கும். அரசியல்வாதிகளின் உதவியுடன் உங்களுடைய பணிகள் நிறைவடைய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்கால திட்டங்களும் நிறைவடையலாம். இந்த காலத்தில் உங்களுக்கு பரம்பரை சொத்து கிடைக்க வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுடைய மற்றும் உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனத்தை நீங்கள் செலுத்துவது அவசியமாகிறது. மாமியாருடனான உறவு வலுவாக இருக்கும். உங்களுடைய துணையுடனான உறவு இனிமையானதாகவும் இருக்கலாம். அதே சமயம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு கலவையான பலன்கள் கொடுக்கறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குறிப்பாக காதல் விஷயங்களில் சில இடையூறுகள் ஏற்படலாம். இதன் காரணமாக திருமணத்திலையும் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய துணையுடனான உறவு சிறப்பாக இருந்தாலும் சற்று விட்டு கொடுத்து செல்வதால் கருத்து வேறுபாடு ஏற்படுவதை தவிர்க்க முடியும். நீங்க சில செல்வாக்கு மிக்கவர்களை சந்திப்பீங்க. மேலும் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பையும் நீங்க பெறலாம். வணிகத்தில் வாடிக்கையாளர்களுடன் பேசும்போது சற்று பொறுமையும் கவனமாக கட்டுப்பாடுடன் இருப்பது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கருத்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். பண பரிவர்த்தனையில் கவனமாக இருக்க பாருங்க. இல்லை அப்படின்னா இழப்பை ஏற்படுத்தக்கூடும். அதே மாதிரி சுக்கிரனினுடைய பெயர்ச்சி உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தை ஆகியவற்றில் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா தேவையற்ற சிக்கல்களில் சிக்க நேரிடலாம். வேலை தேடுவோர் புதிய வேலை வாய்ப்பை பெறுவாங்க. சிலருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலைமை நன்றாகவே இருக்கும். இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியமாகிறது. குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலை குறித்து கவலைகள் ஏற்படலாம். பணியிடத்துல தேவையற்ற கருத்து விவாதத்தில் ஈடுபடுவதன் மூலமாக நேரத்தை வீணாக்காதீங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானின் அமைப்பால் உங்களின் கல்வி, காதல், உறவு, பேரின்பம், சந்ததி போன்றவற்றில் நற்பலன்கள் உண்டாக பெறும். இந்த நேரத்தில் நீங்கள் காதல் வாழ்க்கையில் சிறிது கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. கல்வி முயற்சிகள் முன்னேற்றத்தை தரும். வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடிய முயற்சிகள் நிறைவடையலாம். நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கு நேரம் சாதகமானதாக அமையப்பெறும். தொழிலில் உயர்வு மற்றும் லாபம் நீங்க பெறலாம். அதே மாதிரி குடும்பம், உறவு, தாய், சொத்து போன்றவற்றில் நிம்மதி தருவதாகவே இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கு சற்று அதிகரித்தும் காணப்படலாம். குடும்ப உறவுகளை மேம்படுத்துவதன் மூலமாக குடும்பத்தில் அமைதியையும் உங்களால் மேம்படுத்த முடியும். தொழிலில் புதிய படைப்பு திறன்களால் தொழில் முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கலாம். நீங்கள் ஒரு முதலீடு செய்ய திட்டமிட்டால் நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமானதாகவே அமையப்படுகிறது. அதே மாதிரி உடன்பிறப்புகளுடனான உறவுகளும் வலுப்பெறும். மேலும் நிதி விஷயங்களில் பல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கலை மற்றும் நாடகத்துறையை சேர்ந்தவர் அப்படின்னா பல வாய்ப்புகளால் பயனடைவீங்க.
நண்பர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய நிலை உருவாகலாம். இதனால திடீர் பண செலவு ஏற்படும். யாருடன் பேசும்போதும் தவறான சொற்களை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்க. இல்லை அப்படின்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறும். தொழில் ரீதியான பயணங்களை தற்போதைக்கு ஒத்தி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியானது மகர ராசி அன்பர்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுனால அவசியமாக நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்க.